வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம பயணம் மணலின் இரகசியத்தை கேட்டு நடுங்குற ஒரு நகரத்துக்கு. ராஜஸ்தானின் வறண்ட பாலைவனத்துக்குள் காலத்தை நினைவாக வைத்துக்கிட்டு நின்று மௌனமாக கதறிக்கொண்டிருக்கும் மனிதர்கள் விட்டு சென்ற ஒரு மந்திர நகரம் குல்தாரா. இந்த நகரம் ஒரு வரலாறு இல்ல, அது ஒரு துயரம், ஒரு சாபம், ஒரு பழி, ஒரு மர்மம். வெறும் கல்லால கட்டப்பட்ட வீடுகள் தான் என்றாலும் அந்த சுவர்களுக்குள்ளே சிக்குண்டிருக்கும் பெண்களின் அழுகை, ஆண்களின் கோபம், குழந்தைகளின் அச்சம், சமூகத்தின் நொறுங்கிய தலையாயம், இவையெல்லாம் இன்னும் டெசர்ட் காற்றோட சேர்ந்து நம்ம காதில் சொல்ல வரும் தான். ஒரு நாள் மக்கள் மிகப்பெரிய சந்தை வைத்து சிரித்து பேசிக் கொண்டிருந்த நகரம் மறுநாள் காலையிலே உயிரில்லாத மௌன சிதிலமா மாறினது எப்படி? இதுக்கு பின்னால் இருந்த கருப்பு வரலாறு என்ன? அந்த நகரத்தை சாபம் செய்த பாலி பிராமணர்கள் தங்கள் உயிரை காப்பாற்ற ஓடின அந்த இரவில் நடந்த சம்பவம், அந்த இரவு டெசர்ட் காற்று கூட அசையாததுக்கு காரணம் என்ன? இப்படி கேள்விகள் எல்லாம் நம்ம மனசுல ஒரு மிக ரொம்ப பெரிய சஸ்பென்ஸா உருவாக்குது. குல்தாரா ஒரு சாதாரண கிராமம் இல்ல, அது ஒரு திட்டமிட்ட குடியிருப்பு. பழங்காலத்திலேயே ஓடைகள், குடிநீர் தொட்டி, தெரு அலைன்மெண்ட், வீடுகளின் இடையே பிரைவசி, இப்படி அட்வான்ஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணியிருந்த நகரம். பாலி பிராமண மக்களின் அறிவு, ஒழுக்கம், தன்னம்பிக்கை இதெல்லாம் அந்த நகரம் கட்டியதிலே தெரியும். அந்த காலத்தில் பாலி சமூகத்துக்கு மரியாதையும் பயமும் ரொம்ப இருந்தது. அவர்கள் தங்கள் குடும்பத்தை காப்பாற்ற யாரையும் நம்ப மாட்டாங்க. குல்தாராவும் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் கம்யூனிட்டி பேஸ்ல இருந்தது. ஆனா அந்த கம்யூனிட்டியை தகர்க்க வந்தவன் ஒரு துஷ்டன். அதுதான் சலீம் சிங். இவர் சொந்தமா ராஜஸ்தானின் அங்குள்ள ஆட்சியாளர் இல்ல, ஆனா அந்த பகுதி மீது முழு அரசியல் கட்டுப்பாடு வைத்திருந்தவன். பேராசை, அதிகார துஷ்பிரயோகம், பெண்களின் மரியாதையை கௌரவிக்காத கொடூரம், இவையெல்லாம் கூடிச் சேர்ந்து ஒரே ஒரு தீய உருவம் மாதிரி இருந்தவன். ஒரு நாள் கிராமத் தலைவரின் அழகான மகளை பார்த்த சலீம் சிங்குக்கு அந்த பெண் மீது தீய உருவம் உருவானது. அது காதல் இல்ல, அது ஒரு ஓனர்ஷிப், ஒரு லஸ்ட். அவன் அந்த பெண்ணை தன்னோட வீட்டுக்கு கொண்டு போய் என் மனைவி ஆவேன்னு கற்பனை பண்ணினான். ஆனா அந்த பெண்ணின் தந்தை ஒரு சமுதாய தலைவன், தன் மரியாதையை கூட உயிரை காட்டிலும் மேலா வைத்த மனிதன். அவன் இதை மறுத்துட்டான். பெண்ணுக்கு விருப்பம் இல்ல, இது நடக்காது. இதை கேட்டு சலீம் சிங் கொதிச்சு போனான். அவன் முழு கிராமத்தையும் தண்டிக்க போறா என்று முடிவு பண்ணினான். நீங்க எனக்கு ஒத்துழைக்கலையா, அப்போ உங்க கிராமத்தையே வரைபடத்திலிருந்து அழிச்சிடுவேன்னு ஓப்பன் த்ரெட் கொடுத்தான். இந்த மிரட்டல் குல்தாரா மக்களுக்கே வாழ்க்கை மாறும் ஒரு முடிவை உருவாக்கிச்சு. அந்த இரவு நடந்த கூட்டமே இந்திய வரலாற்றிலேயே மிக முக்கியமான கூட்டம். அந்த கூட்டத்துல ஆண்கள் தங்கள் அச்சத்தையும் தங்கள் சமூகத்தை காப்பாற்ற வேண்டிய துன்பத்தையும் தங்கள் பெண்களின் மரியாதையை வந்துவிட்ட அபாயத்தையும் எல்லாம் தாங்கிக் கொண்டிருந்தார்கள். பெண்கள் அதுக்குள்ளே குழந்தைகளை தூக்கிக்கிட்டு சைலண்ட்லி அழுது கொண்டிருந்தார்கள். அந்த நேரம் வீடு வீடாகச் சென்று லேண்டன் லைட் குறைந்து கொண்டே இருந்தது. அந்த இருள் ஒரு சாதாரண இருள் இல்ல, ஒரு தீர்மானத்தின் இருள். அந்த இரவில் பாலி பிராமணர்கள் சொன்னார்கள், நாளைக்கு சலீம் சிங் படையோட வரப்போகிறான். நம்ம கம்யூனிட்டியை, நம்ம பெண்ணை, நம்ம மரியாதையை காக்க ஒரே வழி இந்த நகரத்தை விட்டு கிளம்பணும். அவர்கள் கிளம்புவதற்கு பிறகு யாரும் இந்த நகரத்தில் மீண்டும் குடியேற முடியாத மாதிரி ஒரு ரிச்சுவல் செய்யணும்னு எல்லாம் முடிவு பண்ணினாங்க. அந்த முடிவுக்கு பிறகு குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருந்த போதே அவர்களை போர்வை போர்த்தி தூக்கிக் கொண்டு பெண்கள் வெளியே வந்தார்கள். ஆண்கள் தங்கள் வீடுகளுக்கு கடைசியாக ஒரு பார்வை போட்டார்கள். வைப்பு சொத்தை பாதுகாக்கும் ஆசை கூட இல்ல. உயிர் முக்கியம், மரியாதை முக்கியம்.
அந்த வீட்டின் கதவை பூட்டாமலே அவர்கள் வெளியேறினார்கள். ஒரே இருளில், ஒரே பாதையில், ஒரே பிரெத்ல everyone moved out. அந்த நகரம் அவர்களோட இரத்தமா இருந்தாலும், அந்த இரவில் எல்லாரும் அந்த நகரத்தை வருட கூட மனசு வச்சுக்கல். அவர்கள் செல்வது டெசர்ட்ல எங்கோ, யாருக்கும் தெரியாத ஒரு அன்னோன் டிரெக்ஷன். அந்த இருட்டு அவர்கள் பயணத்தை விழுங்கிவிட்டது. அந்த இரவு நடந்த சம்பவத்தை டெசர்ட் தான் பார்த்தது. மனிதன் யாரும் இல்லை. அதுவே குல்தாரா சாபத்தின் ஆரம்பம். அவர்கள் கிளம்பும்போது இந்த நிலத்துக்கு சொன்ன லாஸ்ட் வேர்ட்ஸ் தான் நேத்து வரைக்கும் அந்த நகரத்துல ஒலிக்குது. இந்த நிலம் இனி யாரையும் ஏற்காது. எங்கள் துன்பத்தை யாரும் அனுபவிக்க கூடாது. எங்கே நாங்கள் செய்த ராங் நடந்தாலும் இந்த நகரம் அதை அனுபவிக்க கூடாது. ஆனால் எங்களை துன்புறுத்தினவர்கள் எப்போதும் அமைதியாயிருக்க முடியாது. அந்த சாபத்துக்கு இந்த டெசர்ட் பேத்தது போல. அந்த மண்ணே தாயாக அந்த சாபத்தை எடுத்துக்கிட்டு நகரத்தை மாட்டிடுச்சு. அடுத்த நாள் காலை சூரிய ஒளியில் குல்தாராவே யாராவது பார்த்திருந்தால் அதுவே ஹாண்டட் இமேஜை விட அதிகமா இருந்திருக்கும். வீடுகள் திறந்த கதவுடன், குக்கிங் பாட்ஸ் அதேபடி, அரிசி தானியங்கள் தரையில் இருந்தபடி, தண்ணீர் பானைகள் நிரம்பி கிடந்தபடி, எல்லா வீடுகளும் ஓப்பன். ஆனால் ஒரு மனிதனின் நிழலும் தெரியாமலே. அப்படி ஒரு இரவில் ஆயிரக்கணக்கான மக்கள் காணாமல் போனது உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய மிஸ்டீரியஸ் டிசப்பியரன்ஸ். பின்னர் பிரிட்டிஷ் அதிகாரிகள் ஆய்வு பண்ணும்போது நோட்ஸ் எழுதினாங்க, "The village looks alive but dead at the same time." அப்படி ஒரு சில்லிங் டிஸ்கிரிப்ஷன். இப்போ வந்து பார்க்கலாம் கரண்ட் குல்தாரா. ராஜஸ்தான் அரசு இதை ஒரு ஹிஸ்டாரிக்கல் சைட்னு மேனேஜ் பண்ணாலும் இரவுல உள்ளே செல்ல ஸ்ட்ரிக்ட் பேன். ஏன் தெரியுமா? இரவில் இந்த நகரத்துக்குள்ள நுழைந்த சிலர் பைத்தியம் பிடித்தது போல ரியாக்ஷன் கொடுத்தாங்க. சிலருக்கு ஹலூசினேஷன், சிலருக்கு ஃபுட்ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணது போல உணர்வு, சிலருக்கு வீடுகளின் உள்ளே ஷேடோ ஓடியது போல தோன்றியது. பாரநார்மல் குரூப்ஸ் நிறைய இரவு முழுக்க ஆய்வு பண்ணினாங்க. அந்த ரெக்கார்டிங்ஸ்ல வரும் சத்தங்கள், ஒரு பெண் அழும் லோ ஃப்ரீக்வன்சி, சில வீடுகளுக்குள்ள random knocking, temperature drop, EMF meters extreme spikes. இது யாரையும் கூஸ் பம்ப்ஸ் வர வைக்கும். குல்தாரா வீடுகளுக்குள்ள நுழையும் போது திக் சைலன்ஸ் இருக்கும். அந்த சைலன்ஸ் சாதாரண சைலன்ஸ் இல்ல. அது ஒரு பயமுறுத்தும் வெற்றிடம். இது மனிதர்கள் விட்டுச் சென்ற வெற்றிடம் அல்ல. இது சாபம் சாப்பிட்ட வெற்றிடம். ரூஃப் கிராக்ஸ் வழியா மணல் மெதுவா கீழே விழும். எந்த காற்று கூட அள்ள மாட்டா, ஆனா மணல் விழும். இது நார்மல் பிசிக்ஸுக்கே பாசிபிள் என்பதை சொல்ல முடியாத விஷயம். லோக்கல் டெசர்ட் பீப்புள் சொல்றாங்க, அது அந்த வீடுகளின் மூச்சு. மனிதர்கள் இல்லாத வீடுகள் இன்று கூட அதன் கதையை சொல்லற மாதிரி நம் காதுக்கு ஒலி வரும். இன்னைக்கு குல்தாராவின் ஸ்ட்ரீட்ஸ்ல நிக்கிறப்போ நம்ம கால் தடம் டெசர்ட் சாண்ட்ல விழும் ஒவ்வொரு செகண்ட்க்கும் பின்னாலே யாரோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உணர்வு வரும். அது காற்றா, அது சூரியனின் நிழலா, அது நம்ம மனசின் பயமா? இதுக்கு எந்த ஹிஸ்டரி புக்கும் உத்தரவு சொல்ல முடியாது. குல்தாரா ஒரு நகரம் இல்லை நண்பர்களே, அது ஒரு லெசன். அதிகாரம், பேராசை, பெண் மரியாதை காக்கப்பட்ட தியாகம், மக்கள் ஒன்றுபட்ட துன்பம், மனிதர்களின் கலெக்டிவ் மெமரி எல்லாவற்றையும் ஒரே கல்லில் எழுதிவிட்ட மெமோரியல். அந்த நகரம் இன்று கொள்ளை அமைதியா நிக்குது.
ஆனா அந்த அமைதிக்குள் குடியிருக்கும் ஒரு ரா பெயின், அந்த பெயினை அந்த நிலம் கூட வெளிப்படுத்த முடியாம சுமக்குது. சூரியன் மறையும் நேரத்துல அந்த வீடுகளுக்கு நடுவே நின்னாலும் ஒரு நிமிஷத்துக்கு அந்த பழைய மக்களின் குரல் நம்ம காதில் ஒலிக்கதை போல இருக்கும். காற்று டெசர்ட்ல சாதாரணமா ஒலிக்காது. ஆனா குல்தாராவில் அது கண்ணீரை போல ஒலிக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை அமுக்குங்க. இன்னொரு த்ரில்லிங்கான ஸ்டோரியோட அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி.